Mercury channel news எல்லாருக்கும் வணக்கம். நான் கீதா. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு neeya naana எபிசோட் போச்சு. இந்த மாதிரி அதிகமாக பொய் சொல்லும் பெற்றோர்கள் வர்சஸ் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து ஒரு அப்பாவோட பேச்சு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப மன கவர்ந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அவர்கிட்ட தான் நம்ம பேச போறோம்.
அப்பாவுக்கு வந்து மந்த்லி சேலரி தான். ஒரு சில பொருள்லாம் கேட்பேன், அப்பா வந்து அது முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், வாங்கி தருவேன். ஆனால் அதுக்கு பின்னாடி அப்பா என்ன பண்ணுறேன்னு உனக்கு தெரியாது. அப்பா வந்து போட்டுருவேன். அதில் விட்டு ஒரு 100 ரூபாய் 200 ரூபா வந்து நீ என்ன கேட்குறியோ அது நான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அது உன் சந்தோஷம் பார்க்கும்போது அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முதல்ல நீ எதுக்கு 3 குழந்தை பெத்தேன்னு கேட்குறாங்க. 3 குழந்தை எதுக்கு பெத்த? நீ பண்ணதே பெரிய தப்பு. நீ 3 குழந்தை நீ இது பண்ணிட்ட, என் பொருளாதாரம் இல்லாமல் நீ 3 அதுக்கு யோசிக்காம 3 குழந்தை பெற்று தப்பு. அதுக்கப்புறம் இப்போ நீ ஏன் எதுக்கு நீ நானால போயிட்டு நீ எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிற? நீ பண்ண தப்புக்கு நீ தான் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் இந்த குழந்தை பெற்றுக்கிறது ஒரு தப்பு சொன்னால் அது ஓகே, அந்த தப்புன்னு நீங்கள் சொல்கிறேன் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதாவது குழந்தை எதுக்கு நான் 3 குழந்தைன்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ஒரு தனியாக வளர்ந்தேன். எப்படி சொல்கிறது, நான் அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன் தான். எனக்கு வந்து அண்ணன் தங்கச்சி யாருமே கிடையாது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். இப்போ என்னன்னா சின்ன வயசுலேருந்தே என்னை வந்து ஒரு தனிமையிலேயே வளர்த்தாங்க. என்ன ஆக்சுவலாக அப்பா வேலைக்கு போயிட்டாங்கன்னா அம்மா கூட இந்த என்ன பண்ணுவாங்க, அந்த பக்கத்து வீட்டில் சாமான்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேலை செய்வாங்க. அப்போ என்னை வந்து வீட்டில் வச்சு பூட்டிட்டு தான் போவாங்க. ஏன்னா யாருமே இருக்க மாட்டாங்களா, பயப்படுவாங்க, வீட்டில் வச்சு பூட்டிட்டு போவோம் ஒரே பையன்றதுனால. நான் வீட்டில் தனிமையாக இருந்து இருந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப அப்பயே சின்ன வயசு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நானே ஒரு இமேஜின் பண்ணி ஒரு ஆள் இருக்க மாரி, அவங்க கூட விளையாடுற மாரி அப்படி தான் நான் இருந்தேன்.
இப்போ நான் ரீசெண்டாக இது டூரிஸ்ட் ஃபேமிலி படம் ரிலீஸ் ஆச்சுல, அப்போ நான் டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தேன். அங்கே அவங்களாம் தங்கிட்டு இருக்கும்போது எதிர் வீட்டில் வந்து ஒரு பாட்டி தாத்தா இருப்பாங்கல்ல, அந்த தாத்தா எப்படி எல்லா கூடயும் பேசாமல் இருப்பாரோ அதே மாதிரி தான் எங்கள் அப்பா அந்த மாதிரி இருக்காரு.
எப்படி சொல்ற பாருங்க.
அப்படிதான் நான் சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் வளர்ந்தேன்.
ஃபங்க்ஷன் கூட போக மாட்டேன், தனிமையிலே வளர்ந்து யாரு
இப்போ வரைக்குமே எனக்கு எப்படி யார்கிட்டயுமே வந்து என் வீட்டை பக்கத்துல பக்கத்துல சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க, அவங்க கேட்டுருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் அந்த அளவுக்கு பேசுவார். எனக்கு சத்தியமாக எனக்கு பேச தெரியாது எனக்கு.
இந்த வீடியோ பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டது அதுதான், உங்க வீட்டுக்காரர் சிரிக்க தெரியுமா, பேசுவாரா, இந்த அளவுக்கு பேசுவாரா?
இப்போ வரைக்கும் உங்களுக்கு அது பாதிப்பாவே இருக்கு.
ஆமாம், எனக்கு என்னன்னா அது ஒரு கில்ட்னஸ் இருக்கும். எங்கன்னா ஒரு போகிறதுனால ஒரு ஏதோ ஒரு மாதிரியாக எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும், அது சொல்ல முடியாத ஒரு ஃபீல் இருக்கும். அப்படியே இருந்து இருந்து வளர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நடுவில் எங்கள் அம்மாவுக்கு வந்து சடனாக வந்து உடம்பு சரியாமல் போயிடுச்சு. இப்போ அம்மாவை வந்து நான் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கணும். அம்மா கொஞ்சம் மென்டலாக பாதிக்கப்பட்டாங்க. அப்புறம் கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் தான் அவங்களை நாங்கள் வச்சு ஒரு 10 days 15 days பார்த்துருந்தோம். என்ன ஆச்சு, அந்த டைமில் தான் இவங்க 3வது கன்சீவாக இருக்காங்க. இவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க. இவங்களாலையும் போக முடியாது. எனக்கு வந்து ஆஃபீஸ் வந்து அந்த டைமிங் போகலன்னா எனக்கும் வந்து வேலையை போயிடும். எனக்கு அம்மாவையும் கூட பார்த்துக்கணும். அம்மாவுக்கும் காசு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறது, சாப்பிட்றது எல்லாம் கொடுக்கணும். அந்த டைமில் எனக்கு அப்போ தான் யோசித்தேன் நான், என்னடா இது இந்த மாதிரி. அப்போ வந்து ரெண்டாவது பையன் தான் வயிற்றுல இருக்கான், மூணாவது இல்லை ரெண்டாவது தான் இருக்கான், ரெண்டாவது பையன் தான் இருக்கான். அப்போ அம்மாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை, தனியாக இருக்கோ தானே இந்த கஷ்டம் இருக்குது. இதுவே எனக்கு ஒரு அண்ணனோ ஒரு தம்பியோ அக்கா வந்து நான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நான் இது பண்ணியிருப்பேன். அதேமாதிரி இப்போ எனக்கு ஹெல்ப்புன்னு இருக்கும்போது எனக்கு யாருமே இல்லை. இப்போ என்னன்னா, இப்போ என் ஒய்ஃப் இருக்கா, அவங்க சிஸ்டருக்கு ஒரு 2 பேர். இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா இப்போ அவங்க வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ அந்தமாரி என் சைடில் கொடுத்து எனக்கு பண்ண யாருமே இல்லை. நான் இதெல்லாம் கொஞ்சம் வந்து நான் யோசிச்சு பார்த்து தான் சரி ஓகே மூணாவது வந்து நம்ம இது பண்ணிப்போம், சேர்த்துப்போம்.
அவர் ஆக்சுவலி ஆரம்பத்துல இருந்து 3 பசங்க வேணும், 3-4 பசங்க நான் இந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஏன்னா ஒருத்தர்
என் பசங்க அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்கணும் வீட்டுக்குள்ள. வெளியே போறதை விட விளையாட்டுக்கும் சரி, நாளைக்கு எந்த ஒரு ஹெல்ப் இருந்தாலும் சரி, உங்க ஷேர் பண்ற மாதிரி எனக்கு என் பசங்களுக்கு அவங்களுக்குள்ள ஒரு ஹெல்ப். அதுக்காக தான் அவர் வந்து 3 பசங்க தான் வேணும் அப்படின்றத
நாளைக்கு பிரச்சனை ஒன்றுனா இப்போ இவனுக்கு ஒரு பிரச்சனைனா அவன் வந்து நிற்பான், அவனுக்கு பிரச்சனை 3 பேர் யாராவது நிற்பாங்க. இப்போ எனக்குன்னு வந்து சும்மா சொல்கிறேன், சின்ன வயசுல என்ன பசங்களாம் சேர்ந்து அடிச்சா கூட எனக்கு கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. அந்த மாரி என் பிள்ளைங்களுக்கு நிலமை விட தான் நான் 2-3 பேராக இருக்கும், பரவாயில்ல விட, நான் படிக்க வச்சுக்கிறேன். நான் எப்படியாவது நான் சொல்கிறேன், நான் ரேப்பிடோ ஓட்டுறேன், இல்லை கேட்டு நான் வந்து ஒரு சாக்கடை ஆள்றேன், ஏதோ எதுவும் பண்ணுறேன், என் பண்ணி என் பிள்ளைங்களை படிக்க வச்சிருவேன். அதுதான் நான் என் பள்ளியில் நிறைய பேர் சொல்கிறேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன். நான் கவர்மெண்ட் சேர்க்க மாட்டேன்னு நான் சொல்லல. கவர்மெண்ட்டுக்கு சேர்க்கிறான்னு சொல்கிறாங்க தெரியுமா, அவங்களும் கவர்மெண்ட் ஸ்கூல் சேர்க்க மாட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் நல்ல ஸ்கூல் தான் பண்ணல, நானும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து வளர்ந்தவன் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆக்சுவலாக என்னன்னா நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் நம்ம வந்து நம்ம என்னால் வந்து பணமோ பொருளோ சேர்த்து வைக்க முடியல. அட்லீஸ்ட் ஒரு நல்ல படிப்பை நான் கொடுத்துட்டேன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் நல்ல படிப்பு சொல்லித் தராங்க, இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் என்னுடைய ஒரு மன இது, என் பையனும் அந்த ஸ்கூலில் படிக்கிறான்றதுக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். ரொம்பலாம் கிடையாது, எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது எனக்கு இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த கஷ்டத்தை வந்து நான் இதுக்குள்ளே நான் வந்து ஒரு சாக்ரிஃபை பண்ணிட்டு தான் சுற்றிட்டு இருக்கேன் நான், வேறு எதுவுமே இல்லை. நிறைய பேர் வந்து திட்டுறாங்க, நீ பண்ண தப்பு, நீ இப்போ நான் பண்ண தப்பு தான் நான் அக்செப்ட் பண்ணுறேன், நான் இல்லைன்னு நான் சொல்லல. நான் பண்ண தப்புக்கு வந்து இப்போ திருத்த முடியாது, தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டதுக்கு உண்டான நான் இதை வந்து தேடிட்டு தான் இருக்கிறேன். நிறைய பேர் வந்து
என்ன சொல்லுவாருன்னா, இப்போ பணம் காசு இல்லை, அப்புறம் சேர்த்து வைக்க நம்ம நிலைமை இருக்க போறது, அப்புறம் ஒருவேளை நம்ம நிறைய சம்பாதிச்சதுக்கு அப்புறம் குழந்தை பெற்றுக்க முடியுமா?
என்னன்னா இவங்க சொல்லுவாங்க, இவங்க பேசுறாங்களா ஏன் இதை கஷ்டப்படுற, அது பசங்களுக்கு அதை கேட்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுதான் யோசிப்பானுங்க, என்னப்பா அவங்கள்ட்ட காசு இல்லையாப்பா, அவங்ககிட்ட ரேப்பிடோ போட்டு காசு இல்லையாப்பான்னு கேட்பானுங்க. இல்லைப்பா இருக்கு நீ வாங்கிக்கோ அப்படின்னுவேன். இல்லை இல்லைப்பா நிறைய காசு தான் வாங்கி கொடுக்கலாம், வாங்கி கொடுக்காதப்பா பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு
இப்போ கூட ஸ்கூலில் வந்து ஒரு டிராயிங் காம்படிஷனுக்கு 350 கேட்டிருந்தாங்க. அதில் எங்கள் அப்பா கிட்ட ஒரு 3 டேஸாக கேட்டுட்டு எங்கள் அப்பா அதை ரேபிட் ஓட்டி தான் அந்த 350 கொடுத்தாரு. எங்கள் அம்மா அடிக்கடி வந்து வீட்டுக்கு செலவுக்கு கேட்பாங்க. அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவுக்கு சம்டைம்ஸ் கொடுக்காங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு அதுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. அதில் வந்து கேட்பேன், அப்பா இந்த மாதிரி நிறைய காசு இருக்காப்பா, பாதி அம்மாவுக்கு கொடுத்துட்டு மீதி காசு இருந்துச்சுன்னா அது எங்களுக்கு கொடுங்கப்பா அப்படின்னு கேட்பேன். எங்கள் அப்பா வந்து இப்போ ஸ்கூலில் வந்து கேன்டீன் இருக்குது. கேன்டீன் எல்லா பசங்களும் 10 rupees 20 rupees கொண்டு வருவாங்க. நான் என்ன பண்ணுவேன், இந்த கஷ்டத்தை புரிஞ்சுட்டு கேன்டீனுக்கு காசுலாம் எனக்கு கேட்க பழக்கம் இல்லை. அவங்க நாங்கள் வந்து திடீர் இப்போ நடுவில் டிவி பார்க்கும்போது எங்கள் அம்மா அப்பா வந்து திடீர்னு பேசிப்பாங்க, இந்த மாதிரி இவங்களுக்கு லோன் தரணும், இவங்களுக்கு கடன் தரணும், இந்த மாதிரி இவ்வளோ காசு தரணும், அதெல்லாம் பேசிப்பாங்க. அதில் வந்து நாங்கள் புரிஞ்சுப்போம், நானும் என் தம்பியும் புரிஞ்சுப்போம். என் தம்பி வந்து அடம்பிடிச்சி கேட்டுட்டு இருப்பான். அவன் தம்பிக்கு வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஒன்று ஸ்கூலில் கேட்டுட்டாங்கன்னா அவன் வந்து அதை வீட்டில் வந்து கேட்டுகிட்டே இருப்பான். நான் சொல்லுவேன், டேய் கம்முனுடா, அவங்க பாத்தியா இந்த மாதிரி லோனு கடன் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கடா, நீ மிஸ்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டால் அப்புறமா வாங்கிக்கோ அப்படின்னு நான் அவங்ககிட்ட சொல்லுவேன். இப்போ ஃபிஃப்த்துக்கு வந்தோடனே தான் அந்த கஷ்டம் எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு புரிஞ்சுது, இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வேற ஒரு ரெண்டல் வீட்டில் இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, துணி தைச்சிட்டு இருப்பாங்க, டெய்லராக இருப்பாங்க. எங்கள் அப்பா வந்து தண்ணி can supply பண்ணிட்டு இருப்பாரு.
ஒரு நாள் வந்து கொரோனா டைம் வரும்போது கடை எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் வீட்லேயே தண்ணி கேன் போடுற மாதிரி எங்கள் அம்மா வீட்லேயே இது பண்ணி ஃபேன்சி ஸ்டோர்லாம் வந்து வீட்லேயே இது பண்ணுற மாதிரி இது பண்ணியிருந்தோம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் கேஷ் கிடச்சிது, அதை நாங்கள் யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் திடீர்னு எங்கள் அப்பா வந்து அது தண்ணி கேன் போடுறதே நிறுத்திட்டாரு. ஆனால் எங்கள் அம்மா இன்னும் வந்து ஒரு நைட்டி கடையில் வந்து நைட்டி பீஸ் வாங்கி அதில் தைச்சிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா அந்த வேலையை ஒர்க்கை விடலை. எங்கள் அப்பா வந்து இப்போது என்ன பண்ணுறாருன்னா தண்ணி கேன் விட்டுட்டு வெறும் வேலைக்கு மட்டும் போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் ஏறுனதுனால ரேபிட்டை ஓட்டி.
நான் சொல்லுவேன், நீ வாங்கி கொடு, ஒரு 1000 ரூபாய் நீ ஓட்டுற தண்ணி கேன் கூட அவர் அடிப்பட்டனால தான் விட்டாரு. அந்த 1000 ரூபாய் நீ அப்படி செலவு பண்ற, அவனுக்கு என்ன தேவை வாங்கிட்டாரு. ஆனா அந்த கஷ்டம் சொல்லி வளருவேன். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கஷ்டம் சொன்னா அவன் நாளைக்கு கேட்க மாட்டேன். ஏன்னா அவன் நிறைய புரிஞ்சு பேசுறான் அவன். அதனால அவன் வந்து நான் கஷ்டத்துல வாங்கிட்டு வந்தா அவன் ரெண்டாவது கேட்க மாட்டான் என்கிட்ட.
சின்ன குழந்தைக்கு தெரியாமல் இருந்தால் பரவாயில்ல, அவனுக்கு எல்லாமே தெரியுது. அவனுக்கு
நீங்க வந்து லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜ்? Arrange marriage. Okay.
ஒரே ஸ்கூலில் தான் ஒன்றா படிச்சுட்டு இருந்தோம். எப்படி சொல்கிறது, சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ஒன்றா தான் படிச்சுட்டு இருந்தோம்.
ஒரே கிளாஸா இருந்தாலும் அவர் கொஞ்சம்
ஆ
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கேங்கு. அந்த கேங்கில் இவங்கள ஃப்ரெண்ட், ஆக்சுவலாக ஃப்ரெண்டு தான்,
ஓகே.
ஃப்ரெண்டு ஏன் அவரை நான் அண்ணன் கூட கூப்பிட்டு வச்சு வயசு பெருசு
ஃப்ரெண்டு தான் அப்படி. ஆனால் அண்ணன் தான் கூடுவாங்க. ஆக்சுவலாக என் அண்ணன் தான் கூடுவாங்க, அண்ணன் தான் கூடுவாங்கண்ணே. ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் இப்படி தான் இருந்தோம். சடனாக எனக்கு ஒரு வந்து எனக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு.
சடான்னு எங்க அம்மா கொஞ்சம் கவர்ந்துட்டாரு.
எனக்கு
ஆ
அதுதான் விஷயமே, வேற ஒண்ணும் இல்ல.
அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் என்னை பிடிக்கும். அது சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிக்கும். அவங்கள பார்த்தா அவங்கள பார்த்து நான் வளர்ந்துருக்காங்க. எனக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு ஹாஸ்பிட்டலுக்கு. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
எப்போ என்ன படிக்கும் போது?
அப்போ எனக்கு வந்து college second year final year something படிக்கிறேன்.
Final. Okay.
Sorry, final year படிக்கிறேன்.
ஆ ஆ
படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு
ஆனா 10th வரைக்கும் தான் ஒன்னா படிச்சோம்.
Okay okay. அதுக்கப்புறம் நீங்க செப்பரேட்.
அதுக்கப்புறமா
அதுக்கப்புறம்
ஆனா பேசுறது இல்ல.
போயிட்டாங்க. அது எப்பயாவது
ஆஹா எப்பயாவது ஃபங்க்ஷன் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்கும்போது அப்போ என்னன்னு பேசுறவங்க அப்படிதான் இருந்தது.
ஓகே.
ஃபோன் நம்பர் கூட அந்த அளவுக்கு இருக்காது. திடீர்னு இவங்க அம்மா எங்க அம்மா ஹாஸ்பிட்டல் போய், என் தங்கச்சி கூப்பிட்டு எங்க அம்மா ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க, அவரை கூப்பிட்டு அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல் பார்த்துருந்தாங்க.
ஆ
அப்போ திடீர்னு அவங்க அம்மா சடான்னு கேட்டுட்டாங்க, பொண்ணு தரியா வந்து பொண்ணு பார்க்கணும்னு.
அங்கே
ஏன்னா இப்பதான் காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் வீட்டுக்கு வந்து எங்க அப்பா எங்க அம்மா எல்லாருமே, எங்க அம்மா வந்து ஒரு அப்போ இந்த கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தப்போ இந்த டியூட்டி பார்ப்பாங்க இல்லையா, சென்சஸ் டியூட்டி. அப்போ பார்க்க இவர் கூப்பிட்டுருந்தாங்க, தம்பி வந்து செய்வார் அப்படின்னு கூப்பிட்டு.
ம்.
அப்போ எங்க அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவர் எங்க அம்மா காலேஜ் போயிட்டு வந்துட்டு 2 ஹவர் எங்க அம்மாக்கு அந்த டியூட்டி பார்த்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மோர் மார்க்கெட்ல கடையில வேலை செஞ்சாங்க.
ஓ, அப்போல இருந்தே.
அப்போ அவரு அப்போல இருந்தே அவருடைய படிப்பு செலவு, அவருடைய செலவு அவரே பார்த்துக்கிறது.
அந்த சின்ன வயசுல அந்த செகண்ட் வேலை என்ன பண்ண,
ஸ்கூல் முடிச்சு காலேஜ் முடிச்சுட்டு வந்து எனக்கு டியூட்டி பார்த்து கொடுத்துட்டு அந்த டியூட்டி கூட நீட்னஸா பண்ணி கொடுத்தது. அதுக்கப்புறம் மோர் மார்க்கெட் வேலைக்கு போகுது. கஷ்டப்பட்டாலும் இந்த மாதிரி உழைக்கிற பையன் தான் என்னோட. அப்புறம் அவங்க அம்மா பொண்ணு கேட்டோன்னே எங்க அம்மா அந்த ஒரு காரணத்துக்காக அவரை பிடிச்சிருந்தது.
ஓகே
சர்ச்சுக்கு போவார் அதிகமா, அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி கோயிலுக்கு போற பசங்க எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்க, நல்ல பசங்களா இருப்பாங்கன்னு என்ன ரொம்ப ப்ரெஷ் பண்ணாங்க.
ஓகே. இவர் கிறிஸ்டியன், நீங்க ஹிந்து அப்படியா?
அப்படி அதனால நிறைய பேர் எங்க லவ் மேரேஜ் தான் பொருத்தமா இருக்கிறதுக்கு.
ஓ, எங்களுக்கும் லைட்டா டவுட் இருக்கு.
இல்லை அதான் சார், 10th அப்புறமா அவங்களுக்கு ரெண்டு பேரும் கான்டாக்டே கிடையாது.
அதான் நிஜமா.
ரெண்டு பேரும் கான்டாக்டே கிடையாது. அப்போ நான் காலேஜ் போயிட்டேன். இவங்க வந்து வீட்டில் தான் இருந்தாங்க. ரெண்டு பேரும் கான்டாக்டே கிடையாது. அப்போ தான் அவங்க என்கிட்ட சொன்னாங்க.
அவரும் கட்டிக்க மாட்டேன்ட்டார், நானும் கட்டிக்க மாட்டேன்ட்டேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் வேணாம் சொல்கிறேன். நாங்கள் வந்து அவர் எப்படி சொல்கிறது, அவங்க அண்ணனு கூப்பிடுவாங்க, நான் ஒரு சிஸ்டர், அப்படிதான் இருந்தது. சடனாக சொன்னோடனே எங்களை அக்செப்ட் பண்ணல. ஒரு 2 மாதம் அப்படியே தான் இருந்தது. அப்புறமா அவங்க கன்வின்ஸ் பண்ணாங்க, நாங்களும் கன்வின்ஸ் பண்ணோம். எதுக்கு சரி ஓகே சொல்லிட்டு சரி சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டோம். மேரேஜ் ஓகே சொல்லிட்டு.
நீங்க சொன்னீங்கல்ல இந்த மாதிரி கேன்டீன்ல வந்து 10 ரூபாய் 20 ரூபாய் கூட நான் அப்பா அம்மா கேட்க மாட்டேன், ஏன்னா கஷ்டப்படுறாங்க. 10 ரூபாய் 20 ரூபாய் ஆனா ஒண்ணும் ஆகாதுல்ல.
இல்ல அந்த விஷயம் இப்ப இவ சொல்லிதான் எனக்கே புரியுது.
எங்களுக்கே இது வரைக்கும் எங்களுக்கு
அப்படியா?
இது வரைக்கும் தெரியாது எனக்கு.
தெரியாது, இப்போதான் சொல்கிறான்.
வந்து காசு கொடுத்து அனுப்புற பழக்கம் வச்சுக்க கூடாதுன்னு நினைப்பேன்.
ஓ
இப்போ கூட ஜூலை 25 ஸ்போர்ட்ஸ் டே, நாங்களாம் கிரவுண்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்போர்ட்ஸ் டேக்கு கிரவுண்டில் தான் கேண்டீன் இருக்கும். அப்போ திடீர்னு பிரேக் விட்டாங்கன்னா நான் வெறும் தண்ணி மட்டும் தான் குடிப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரேக் விட்டாங்கன்னா உடனே
ஆனா இது வரைக்கும் அவன் சொன்னது இல்லை. கேண்டீன் இருக்குமா, காசு கொடுக்குமா, எல்லாரும் வாங்கி சாப்பிட்றாங்க, நானும் வாங்கி
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சார்.
இல்லை நான் சொன்னேன்னா எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், 50 ரூபாவா கொடுத்து எங்கள் அப்பாவுக்கு வந்து இப்போ ஏதாவது வாங்கணும்னா அதை அவர் வந்து என்ன பண்ணுவார், வாங்க மாட்டார்.
சாப்பிடணும்.
எங்களுக்கு கொடுத்துட்டாருன்னா அவர் என்ன யூஸ் பண்ணுவார்? அதனால நான் கேட்க மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸு கேட்பானுங்க, டேய் நீயும் கொண்டு வாடா காசு, நம்ம எல்லாம் ஷேர் பண்ணி வாங்கி சாப்பிடலாம். வரல நீங்கள் சாப்பிடுங்களா, எனக்கு கேன்டீனில் சாப்பிட்ற பழக்கம் இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு நான்
இவ எவ்வளவு சுச்சுவேஷன் புரிஞ்சிருக்கா நிஜமா எனக்கு இப்பதான் தெரியுது நல்லா.
ஓ,
ஏன்னா அதான் இப்ப சொன்ன இது வரைக்கும் அவன் சொன்னது கிடையாது. கேண்டீன் இருக்குமா, பசங்க எல்லாம் சாப்பிடுவாங்கம்மா, எனக்கு நீங்க ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுங்கம்மான்னு எவ்வளவு நாள் கேட்டது.
உங்க தேவையெல்லாம் எப்ப சார் நீங்க வந்து செஞ்சுப்பீங்க உங்களுக்கு? ஏன்னா பசங்களுக்கு ஒய்ஃப்க்கு எல்லாருக்குமே சொல்றாங்க குறைய வைக்கிறாங்க.
இதுக்கப்புறம் எனக்கு எதுன்னு தேவை இருக்கு? எனக்கு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பசங்க தான், அவனுக்கு தேவை தான், இப்போ என் தேவை, அவ்வளோதான். இப்போ எனக்கு தேவை எதுவுமே கிடையாது, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ அவனுக்கு தேவை, அவனுக்கு என்ன ஆசைப்படுறாங்களோ இப்போ அதான் என் தேவையாக மாறிடுச்சு, அவ்வளோதான். இப்போ இவங்க என்ன ஆசைப்படுறாங்க அது இப்போ தான் சொல்லியிருக்கான் அவன். இனிமேல் நான் கொடுப்பேன், ஆனால் அவன் வாங்குவானே தெரில எனக்கு.
டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் நான் சிரிச்சுக்கிட்டே வெளியே வரேன். மூணாவது பையன் எனக்கு நல்ல மாதிரி பிறந்து போதுங்கிற மாதிரி எனக்கு வயிற்றுல இருக்கும் தெரிஞ்ச பையன். அம்மா எங்கம்மா அவங்க அப்பா எல்லாம் எனக்கு எப்படி யாரும் சொல்றதுன்னு எங்க வீட்டுல நிக்கிறாங்க. நான் இப்ப நினைக்கிறேன் உள்ள பொண்ணு வேணும், வயிற்றுல இருக்கும்போது பொண்ணு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கு முன்னாடி எனக்கு பையனும் பொண்ணு 3 பசங்க வேணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது என்ன தெரியும், எப்போ அவருக்கு அந்த ஆசை வந்து தெரியல. பொண்ணுதான் பொண்ணு, என் பொண்ணு சாப்பிட்டுச்சா, என் பொண்ணுக்கு பால் குடிச்சா, இதுதான் வரும்போது நான் சொல்லுவேன், இல்லப்பா 2 பேருக்கும் இந்த மாதிரியே இருக்கு, ஸ்கேன் பார்த்து நாங்கள் தெரிஞ்சுட்டோம். ஏன்னா பெற்றுக்கணும், பையனாக பொண்ணாதான் பெற்றுக்கணும். நாங்கள் ஆப்ரேஷன் பண்ற ஐடியாவும் கிடையாது, அபார்ஷன் பண்ற ஐடியாவும் கிடையாது. இவர் வந்து பொண்ணு பொண்ணு லேபர் வார்டுக்கு வெளியே வர எங்கம்மா அவங்க அப்பான்னு கேட்கிறேன், வெளியே அழுதுட்டு இருக்காருன்னா அந்த அளவுக்கு அவர் அந்த பொம்பளை பிள்ளை வேணும்ன்ற ஒரு ஆசை இருந்தது.
எதனால சார் அப்படி பொண்ணு பொண்ணு அப்படின்ட்டு?
என் பொண்ணு ரொம்ப பொண்ணு குழந்தைங்க பிடிக்கும் எனக்கு, அதனால தான் நான் கேட்டேன். எனக்கு பொண்ணு ரொம்ப இது பண்ணுவாங்க. என் அம்மாவே எனக்கு சின்ன வயசுல எனக்கு பொண்ணு மாரி தான் வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. எனக்கு சின்ன வயசுல எனக்கு அம்மா பார்த்துக்கிறது எல்லாமே பொண்ணு மாதிரி தான் இது பண்ணுவாங்க.
பாத்துக்கிறதுலாம்.
எனக்கு என்ன
ஆமா, இவனுக்கு பிறந்தப்ப கூட பொண்ணே பொண்ணு எல்லாம் கொஞ்சுவாங்க, அது தெரியும் எனக்கு. பசங்க பிறந்தப்ப கூட பொண்ணே பொண்ணுனாங்க. எனக்கு அது வரைக்கும் அவருக்கு இவ்வளவு ஆசை இருக்குன்னு எனக்கு நினைக்கவே இல்லை. அவர் மூணாவது பையன் சொன்னதுக்கு அப்புறம் அவர் அறியாமே அழ வந்துருச்சு.
அப்பதான் நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் கேட்டேன், ஏன் பண்ணா இல்ல பொண்ணுதான் ரொம்ப ஆசையா வயிற்றுல இருக்கும்போதே அவர் அப்படிதான் சொல்லுவார். நான் சொல்லுவேன், ரொம்ப நம்பாத, பையன் மாதிரி தான் தெரியுது, பரவாயில்ல, பையன் மாதிரி எப்படி ஃபீல் இருக்கோ அப்படியே இருக்கு, டிஃப்ரெண்ட் எதுவும் தெரியலப்பான்னு சொல்லுவேன். ஒரு டைம் நான் வாந்தி எடுத்துட்டேன்னா கூட நான் கேட்பேன், ஒருத்தர் வெளியே வாந்தி எடுத்துட்டு இருக்கு, என்ன உள்ள ஹாயா பார்த்து டிஃப்ரெண்ட் இருக்குல்ல, அது சந்தோஷப்படுவாரு. ரெண்டு பசங்களுக்கு வாந்திட்டே இல்லையே வாந்தி அப்படி எனக்கு சந்தோஷம் வருது. அந்த அளவுக்கு நம்பிட்டு இருந்ததுனால அதுவும் பையனோடய ஆயிடுச்சு. நிறைய பேர் வேற அவர் எப்படி பிரைன் பண்ணா, பையன் வந்தா மூணுமே அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், பொண்ணுதான் நமக்காக இருக்கும்ன்ற ஒரு தாட் அவருக்குலாம் வந்துச்சு.
ஆனா இவன் அப்படி இல்லையே, எவ்வளவு அப்பா தான் யோசிக்கிறான்.
நிறைய பேர் அவரை கிண்டல் பண்ணுவாங்க அந்த மாதிரி சொல்லி. ஆனா எங்க அப்பா வந்து அதை நம்பிடுவாரு, இந்த மாதிரி இதுவாயிடுமா அப்படின்னு சொல்லி நம்பிடுவாரு. ஆனா நாங்க ரெண்டு பேருமே, நானும் என் தம்பி மூணு பேரும் நல்லாவே பார்த்துப்போம் ரெண்டு பேரும்.
பேரு கிரிஷ்.
கிரிஷ்,
உங்க பேர் என்னது?
ஹனிஷ்.
அனிஷ். இல்ல இஷ்லேங்களா? ஓகே. நீங்க சொல்லுங்க, வீட்டுல வந்து அப்பா அம்மா யாருக்கு செல்லம் அதிகமா கொடுப்பாங்க? உங்களுக்கா இல்ல இவருக்கா இல்ல இவருக்கா?
எனக்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அவர் என்னை திட்டிகிட்டே இருப்பார். ஆனால் நான் மனசுக்குள்ள நினைப்பேன், இருந்தாலும் எனக்கு பிடிக்காது எனக்கு அவருக்கு. அதனால் அனிஷா தான் இது எங்கள் அண்ணா தான் ரொம்ப பிடிக்கும்னு நான் மனசுக்குள்ளே நினைப்பேன். என்னை திட்டிகிட்டே இருப்பார் எப்போ வேணா.
அதனாலயா?
நான் அவருக்கு இவன் தான் செல்ல பையன். அவரே சொல்லுவாரு, இவன் உங்க அம்மா உங்க அம்மாச்சி செல்லம் பையன், இவன் உனக்கு இவன் தான் தான் சொல்லுவாரு.
ஏன் இவரு ரொம்ப செல்லம்?
உன்னதான் அப்பா சொல்லுவாரு.
இல்லை, அது என்னமோ தெரியல, அவங்க என்ன மாரியே இருக்கானா தெரியல. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவன் சின்ன வயசுல.
அவன் தான் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்க சித்தி ஒரு வாட்டி கேட்டாங்க எங்க அப்பாவை பார்த்துட்டு, மாமா உங்களுக்கு வந்து அம்பரீஷை பார்த்தா உங்களை பார்க்குற மாதிரியே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இவன் என்ன பண்ண, எங்க அப்பா வந்து ஆமா என்னை பார்க்குற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு வந்து எங்க அப்பா வந்து இவனை பார்க்கும் போது என்னை பார்க்குற மாதிரி தான் இருக்குன்னு அப்படி சித்தி கிட்ட சொல்லும் போது
ஏன்னா அவன் என்ன மாரியே எல்லாத்தையுமே பண்ணுவான். அவன் இந்த ஆக்டிவிட்டிஸ் பேசுறது பண்ணுறது அது எல்லாமே ஒரு தனிமையாக இருக்குது, எல்லாமே என்ன மாரியே தான் பண்ணுவான்.
நீ திட்டுறதுனால அவனுக்கு வந்து நீங்க செல்லம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஏ அப்படி அவன் நினச்சிட்டு இருக்கான். அதே அப்போ என்கிட்ட கேட்டிருக்கான், அப்பா என்ன பிடிக்கும், உன்னை தானே ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்படின்னு நான் சொல்லி, உன்னை தானே ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
நீ பேசுவியாடா?
நல்லா பேசுவான்.
தள்ளியா தனியா. உன் பேர் என்ன? அவர் பேர். உங்க பேர் என்ன? என்ன சார் படிக்கிறீங்க?
பால்வடி.
நீதான் பால்வாடியா?
பால்வடி சொல்லு.
ரொம்ப சந்தோஷம், உங்க ஃபேமிலியா ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. Thank you so much. Thank you.
Thank you, thank you.